தமிழக சட்டமன்ற தேர்தல் 2026ஆம் ஆண்டு நடக்க இருக்கும் நிலையில் கட்சிகள் பல்வேறு பணிகளை தொடங்க ஆரம்பித்துள்ளன. இந்த நிலையில் இந்த சட்டமன்ற தேர்தலில் புதிதாக களம் காணும் நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக கழக வேலைகளை விரைவில் தொடங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விஜயையும் கடைசி படமான ஜனநாயகம் படத்தின் படப்பிடிப்பு முடிந்த நிலையில் விஜய் அவர்கள் முழுநேர அரசியல்வாதியாக களமிறங்க உள்ளார் என்ற தகவல்களை கட்சியை சார்ந்தவர்கள் தெரிவித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து விஜயின் பிறந்தநாள் விரைவில் வர இருப்பதால் பல்வேறு மாவட்டங்களில் பொதுக்கூட்டங்கள் நடத்த கட்சியினர் முடிவு செய்திருப்பதாகவும் விஜய் அவர்கள் அதை அறிவித்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து விஜயின் மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் விஜய் பிஜேபியின் கருத்தை திமுகவினர் தெரிவித்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து விஜய் முழுநேரமாக திமுக எதிர்ப்பரசியல் மட்டுமே செய்து வருகிறார் என்ற கருத்தும் நிலவி வருகிறது. இதற்கு விஜய் தரப்பு கூறியதாவது, தமிழகத்தின் ஊழலை பெருக்கெடுத்து அதனை ஆட்சி செய்து வருகிறது திமுக. தமிழகத்தில் திமுகவை எதிர்ப்பது தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரதான கொள்கை என நினைத்தால் அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. திமுகவை ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அகற்றவே தமிழக வெற்றிக் கழகம் களம் கண்டுள்ளது. அதனால் திமுக கூறுவதில் எந்தவித தவறும் இல்லை. அவர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற தமிழக வெற்றிக் கழகம் முழு மூச்சுடன் போராடி வருகிறது. விரைவில் தமிழக சுற்றுப்பயணத்தை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் தொடங்குவார் என்ற கருத்தும் நிலவி வருகிறது. இதுகுறித்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் விஜய் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாரா என்ற கருத்தை கமெண்ட் பக்கத்தில் கூறவும்.